சோறு சோறுன்னு கொண்டாடலாம் பசி வச்சுக்கிட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
யாராச்சும் லைவுக்கு வாங்க.
யாராச்சும் லைவுக்கு வாங்க.
நாங்கள் எந்த இடத்துல இருக்கோம் பார்த்தீங்கன்னா வளநாட்டில் இருக்கோம். பொன்னர் சங்கர் அரண்மனை வாழ்ந்த இடம். வாங்க பார்க்கலாம், வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து எக் பாய்.
எக் பாய்
எக் பாய் இவர் தான் எக் பாய். இவர் ஒரு கோழி, எப்போ பார்த்தாலும் முட்டை போட்டுட்டே இருப்பார்.
வளநாட்டில் இருக்கோம்னே ஃப்ரெண்ட்ஸ், வளநாட்டில் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சங்கர் பொன்னர் வாழ்ந்த இடத்துல.
வீடியோ எடுத்துட்டா வார்த்தை.
அண்ணா கூட இல்லை லைவுக்கு.
ஆ ரெண்டு பேர் இருக்காங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பொன்னர் சங்கர் கோவில், வளநாட்டில் வாழ்ந்த இடம். அரண்மனை கட்டி அரண்மனையெல்லாம் இடிஞ்சிருச்சு, இது கோயில் கட்டிருக்காங்க.
என்னம்மா இவ்வளோ சாமி
எல்லா சாமியும் அங்கே இருக்காமா. விநாயகர் இருக்காங்க,
மாயவர்
மாயவர் இருக்காங்க.
அனுமார் இருக்காங்க,
மாயவர் தான் பொன்னர் சங்கர் கம்பு போட்டவர்.
மாயவர் இருக்காங்க. இங்கே வந்து சிவசக்தி
சிவசக்தி செல்லாண்டியம்மன்.
செல்லாண்டியம்மனா. செல்லு கொஞ்சம் பவராக தெரிய மாட்டேங்குது.
அதுல அந்த குன்னுடையார்னு இருக்காங்க அவங்க தான் பொன்னர் சங்கரோட அப்பா.
குன்னுடையானா அங்கே
அந்த இங்கே எந்த சாமியை காட்டுறேன், அந்த சாமி என்னன்னு சொல்லணும்.
அந்த தங்காள் பொன்னர் சங்கரோட தங்கச்சி முத்தாய் பவளாயி பொன்னரோட பொண்டாட்டி, சங்கரோட பொண்டாட்டி.
தூறல் வர்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ விநாயகர்.
ம்.
போய் தான் பிரசவம் பார்த்ததா?
அங்கே மல் இந்தா முத்தாயி பவளாயி.
அந்த சொல்லுங்க.
இது வந்து குப்பாயி. சாமி பேரை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆமாம், சாமி பேர் தானே அது.
முத்தாயி பவளாயினா பொன்னர் சங்கரோட ஒய்ஃபு.
ம். குப்பாயி
குப்பாயி இல்லை, முத்தாயி பவளாயி.
இந்தா இங்கே இருக்கு பாரு.
குப்பாயி மருத்துவ, அவங்க வந்து மருத்துவச்சி போல.
ஆ ஆமாம், இவங்களுக்கு ம்
ம், இவங்களுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்குறவங்க குப்பாயி.
இவங்க தான் குப்பாயி. தேவி, என்ன பண்ணுறீங்க?
ம் சாமி கும்பிட்றோம்.
சாமி கும்பிட்றீங்களா?
இதெல்லாம் பழைய சிலைகள்.
ஆமாம்.
பழைய காலத்து சிலைகள் இது வந்து. இந்த இருடி வரேன். லைவ் பார்க்குறவங்கள என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வெயில் அடிச்சிருந்துச்சுன்னா ஈச வர ஆரம்பிக்கும். எங்கே புத்து கறிக்குது. பெரிய புத்து நல்லா கொழுப்பு கொழுப்பு வரும்.
என்னோடய சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வளநாட்டில் வந்து தூறல் விழுக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துருச்சு. ஆ
அது சாத்தும்போது எடுக்காது.
ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் பொன்னர் சங்கர். அதை எடுப்பா, குதிரையில போறாங்க.
பொண்ணோட சங்கரு கீழே இருக்கு ஒரு தங்கா.
இங்கிட்டு வா, இங்க வந்து நல்லா எடு.
நச்சு போத்திட்டு போனான்.
அத்தனை வாங்கிட்டு வர சொல்லு.
ம் அம்மா
தங்காள் கிளி வச்சுட்டு போறாங்க தங்காள்.
இது என்ன? இது என்ன கோயிலுமா?
இதான் இங்கே தான் தங்கா.
ம், அது
இதான்
ரெண்டு கோயில் இருக்குல்ல?
ரெண்டு கோயில் இருக்குது.
ம் ம்.
இதுதான் தங்கம் இருக்கும்.
ஹாய்
இந்த குதிரையில் பொண்ணு.
முத்தி, சாமியை பார்த்துட்டியா?
ஆ சாமி பார்த்துட்டோம், சாமி கும்பிட்டோம்.
ஒழுங்கா மணி
இப்போ மணி அடிக்கிறோம். சாமி கும்பிட்டோம், மணி அடிக்கிறோம்.
அடிக்கிறீங்க, மணி நல்லா கேட்குது.
அம்மா,
ஏய் தம்பி,
பத்து ரூபா கூட நமக்கு சில்லறை வரும்.
என்னடா பண்ணுற?
தின்னு அழுத்து வந்துட்டு.
என்னோட லைவை பார்க்குறவங்களா என்னோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டிங்களா? நான் வாங்க போகலாம் வண்டிக்கு.
கும்பிட்டுட்டு வா.
பெரியப்பா பெரியப்பா எங்கே காணோமே. சூட வாங்கிட்டு வர சொல்லுது பாப்பா.
ஏன் கொப்பி தூரம் வச்சுட்டாரா?
ம்
கொப்பி தூரம் வச்சுட்டாரா?
ம்
இங்கே கொண்டு போய் பாரு.
இங்கே
நான் போய் சாமி
எந் எந்த ஊருக்கு கிளம்பிட்டா?
நாங்கள் வளநாடு வந்துருக்கோம்.
இங்கே திரும்பு,
நாங்கள் வளநாடு
இங்கே பக்கத்தில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் பேசுகிறதே புரியலைங்க.
திண்டுக்கல் மாவட்டம்.
மாவட்டம்லாம் தேவையில்லைங்க.
திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோங்க. நாங்கள் வந்து வளநாட்டுக்கு வந்தோம்.
ம்
வளநாட்டில் வந்து சாமியோட பெருமை பார்த்துட்டோம். அவங்க ஆண்ட அவங்க ஆண்ட ஆண்ட பூமி வீரபோகு சங்கர பொன்னர், அவங்க அப்பா அம்மா ஆண்ட ஆண்ட இடம் கொய்து பூராமே நாங்கள் நல்லபடியாக அற்ப அற்புதமாக நல்லா இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
என்னென்ன சாமி இருக்குது? ம் ம்
இந்த உள்ளுக்கு ஒரு சாமி இருக்குது, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புனோம். ஆனால் நல்லா இருந்துச்சு, அற்புதமாக இருக்குது.
நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேசுனது வந்து எங்கள் அம்மா பேசுனாங்க. எங்கள் அம்மா பேசுனது பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழா டயத்தில் நல்லா கூட்டமாக இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கோயிலில் வந்து இப்போ வந்து கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாமியை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. என்னோடய லைவை பார்க்குறவங்க என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெரிய பாப்பா தான் நடந்து வர்றாங்க கோயில் போகிறக்கு. இந்த பாருங்கள்,
என்னம்மா?
போய் சாமியை பார்க்கலையா?
சாமி பார்த்தாச்சு.
ஆ
வீரமா வீ வந்து பொன்னர் சங்கர் வந்து பிறந்த வளர்ந்த இடம் இதான் வளநாடு.
ஆ ஆ
முன்னுடைய கவுண்டர் வந்து இங்கே தான் குடியிருந்தது.
ஆ
பொன்னர் சங்கர் வந்து இந்த கோட்டை கட்டி அரசு கட்டி ஆண்டிருக்காங்க.
ஆ
இங்கே தான் நெல்லை வளநாட்டில் போய் பொண்ணை வந்து சிறை எடுத்துகிட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க சேசோல ராச மகளை.
ம் ஆ
இந்த அந்த சிலை தான் அங்கே இருக்குது, செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆ ஆ
பொண்ணா முத்தாயி பவளாயின்னு சொல்லி.
ஆ ஆ
இப்போ வந்து இந்த அரண்மனையில் வந்து கல்யாணம் செஞ்சுட்டு வந்தோடனே வீரமலைக்கு வேட்டைக்கு போனவங்க தான் வீட்டுக்கு வரல, அப்படியே வந்து இறந்து போயிட்டாங்க.
ஆ ம் அப் ஆ
வீரமலை வந்து பவுண்டு கீழே, அதுதான் படுகாலம்னு சொல்லி அங்கே கும்பிட்றாங்க.
ஆ ஆ
ஆவி பெரியக்கா வந்து தவசு குழஞ்சி போச்சு.
ஆ
அண்ணனை காணாமல் தங்கா தேடி போனதில் தவசு குழஞ்சி போச்சு.
ஆ ஆ
அதை தான் வந்து அண்ணரை காட்டுன்னு சொல்லி பெரியக்கா சத்தியம் கொடுத்துட்டு அது கீழே கொண்டு வந்து வச்சு வீரப்பூர் அங்கே கும்பிட்றாங்க.
ம் ம் ஆ ஆ
இங்கே வந்து திருவிழா இங்கே ஏழாம் நாள், படுகாலம் எட்டாம் நாள் திருவிழா.
ம் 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 இப்போ வந்து திருவிழா இல்லாதனால கும்பல் இல்லை.
கும்ப
ஆ ம்
கும்பல் இல்லை.
ஆனால் இது அரண்மனை, அவர் பிறந்து வளர்ந்த இடம்.
ம் இடம் இந்த இடம்.
ஆ
சரி பெரியப்பா, போய் சாமி கும்பிட்டு வரீங்களா?
ரைட்டு.
சாமி கும்பிட கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணீங்க? சாமியை பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
சாமி பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து தூண்டி கருப்பு கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
இரு, பக்கத்தில் வந்து கேட்குறப்ப தான் சொல்லணும். அண்ணங்களும் சொன்னேன்னா எப்படி கேட்குமா?
பக்கத்தில் வந்தால் நாங்கள் சொல்ல மாட்டோம். அதனால தூரத்தில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து தூண்டி கருப்பு சாமி கோயிலுக்கு போகிறோம். வாங்க, நல்லா இருங்க.
கருப்பையா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்களா சாமியை?
நல்லபடியாக பார்த்தோம்ப்பா.
ம்
சங்கர் ஒன்னர் வாழ்ந்த இடத்த பார்த்துட்டு தூண்டி கருப்பு கோயில் போயிட்டுருக்கோம். அங்கே போய் சாமி கருப்பசாமியை பார்த்துட்டு அப்படியே பொடி நட வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
பொடி நடையா கிளம்பிட்டியா?
ம் மோட்டார் மோட்டார் சைக்கிளில் போகிறோம்.
இதே உங்கள் மோட்டார் சைக்கிளா?
ஆமாம், நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு.
ஓகே.
மோட்டார் சைக்கிளை பார்த்தாங்களா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மோட்டார் சைக்கிள் நல்லா இருந்துச்சுன்னா லைக் போடுங்க. இந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுறாங்களே இவங்களோட ஒய்ஃப் தான் இந்த இவங்க.
ம்.
என்ன தேவி உன் முகம் தெரிய மாட்டேங்குது.
கோவில் எத்தனை பேர் பார்க்குறாங்க?
மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
யார் அந்த மூணு பேர்? அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாரு?
அந்த அதிர்ஷ்டசாலிக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் கொடுத்துரு தேவி.
யாரும் வீட்டுல வேலை இருப்பாங்க, வேலை இல்லாம
இங்கே மூர்த்தி கிண்டல் பண்ணக்கூடாது. ஆறு பேர் பார்க்குறாங்க சரியா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும்.
மூணு பேர் நாளைக்கு முப்பது பேர் ஆகலாம். முப்பது பேர் நாளைக்கு
ஆ
ஆமா,
முந்நூறு பேர் ஆகலாம்.
ஆமாம்.
முந்நூறு பேர் ஆகலாம்.
முந்நூறு பேர் மூணு லட்சம் பேர் ஆகலாம்.
சிறுதுளி பெருவெள்ளம்.
ஆ
அப்புறம் கோமதிக்கு யூடியூப்லேருந்து பணம் வரும். அப்புறம் நம்ம பின்னாடி தெரியணும்.
அவ்வளோக்கெல்லாம் ஆசைப்படலை, ஓரளவுக்கு இருந்தால் போதும் கருப்பையா.
குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு.
இந்த ஆமாம், இவங்க தான் வந்து என்னைய வந்து சிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கோசரம் எனக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் போடுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
பார்க்குறவங்களாம் ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கோமதி கோமதி முத்துசாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முடிஞ்சா அந்த சேனலை க்ளோஸ் பண்ணுங்க.
தே.
காஞ்சிபுரம் ரமேஷ் அண்ணா, என் காஞ்சிபுரம் ரமேஷ் அண்ணாவுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காஞ்சிபுரத்துல இருந்து பாக்குறாங்க எங்க வீடியோவை, பரவாயில்ல, நன்றி அவங்களுக்கு நன்றி சொல்லிடுறேன்.
இவங்கெல்லாம் வந்து என்னை வந்து கலாய்ச்சுறாங்கன்னா, அதனால வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுனா, ஒரு லைக் பண்ணி விடுங்கண்ணா.
கலாய்க்கல, உன்னைய வந்து என்கரேஜ் பண்றோம், இன்னும் நிறையா வீடியோ எடுத்து போடுவ அப்படின்ட்டு.
ஆ
தெரியாத
இல்லையே, இப்போ உங்கள் வீ உங்கள் வீட்டுக்காரம்மா என்ன சொன்னாங்க?
அப்படி பேசுனா இன்னும் லைக் வரும்ல, அதனால
ம் அப்படிதானா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படின்னாலே கொஞ்சம் இறக்க ஒரு இது இவங்க
பேசணும் நானு.
எனக்கே தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து எங்கடா
இது
அடுத்து எங்கே போகிறோம்? தூண்டி கருப்பு சாமி கோயில் போகிறோம்.
அடுத்து எங்கே போகிறீங்க?
தூண்டி கருப்பு, தூண்டி கருப்பு.
தூண்டிக்கருக்கு போகிறீங்களா?
ம் என்ன ரொம்ப க்ளோஸாக காட்டுறாங்க, பயந்துருவாங்க லைவில்.
இந்த வீடியோ எடுக்கிறாங்களா அவங்களோட வீட்டுக்காரர் தான் அவரு. காமிச்சுங்க கோமதி.
நாங்க போட்ட குட்டி வந்து வருது.
அவங்க பார்க்க மாட்டாங்க.
எங்கிட்ட ரெண்டு சின்ன குழந்தைகள்லாம் வர்றாங்க.
இப்போ வாய்ஸ் கேக்குதாண்ணா?
சின்ன குழந்தைகள்லாம் டான்ஸ் ஆடிட்டே வராங்க. பேசக்கூடாதா?
அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குதா?
ம்
ஹாய்,
என்ன தேவி?
என்ன எதுக்குல கொய்யா ஒரு தடவை இப்படி காமிச்சிட்டு போயிரல. லைவ் வேற இதை அசிங்கப்படுத்திட்டு இருக்கு.
ஏங்க இந்த வீடியோ பார்க்குற எல்லா பேருமே இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக யூடியூப் வச்சு நானும் பெரிய ஆளாகணும்னு சொல்லி சுற்றி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க, அவங்களும் ஏதோ முன்னுக்கு வரட்டும்.
இந்தா அங்க ஒரு கோமதி அங்க போலாம்.
இந்த வரேன்.
அத லைவ் போடல தனியா
பேசிட்டேன், வேற என்ன பேச?
எங்கள் ஊர் வந்து வேலாயுதமலையம்,
ம்
ஏய் தம்பிய
திண்டுக்கல் பக்கத்தில், வடமதுரைக்கு பக்கத்தில் வேலாயுதமலையம்.
ஏ பட்டக்காளி வாப்பாங்க.
என்னடா இது?
இங்கே பாருங்க, சங்கர் போனார்ல, இது ஒரு தெய்வங்க. முகத்தை காமிங்க, அவங்க வெக்கப்படுறாங்க.
இவருதான் இவருதான் மாயவர். மாயவரை நீங்க பாக்கலைன்னா இப்ப பாத்துக்கோங்க.
மாயமா மறைஞ்சிருவாரு. போன முன்னாடி தூக்கிட்டு வந்தீங்கன்னா மாயமா மறைஞ்சிருவாரு.
இதான் மாயவர், குட்டி மாயவர். என்ன அங்கிட்டு மூச்சை காத்த என்ன?
நீ போலாமா? மழை வர மழை வர மாதிரி இருக்குடா.
அதான் மழை வரும். ஏய் விடுங்க, விளாடுங்க.
எத்தனை லைக் வந்திருக்கு கோமதி?
ஒருத்தர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணலாம்ல ஃப்ரெண்ட்ஸ்.
கோமதி, உங்க அம்மா உங்க அப்பா வண்டியும் காணோம், ஆளையும் காணோம்.
ஆ இல்லை, அவங்க இப்போ தான் போனாங்க. ஆ
யாரு அவங்க போயிட்டாங்க.
இல்லை, இப்போதான் எங்கள் அம்மா கோயிலுக்குள்ளே போயிடுச்சு.
நாங்க வாரப்பே அவர் வண்டி எடுத்துட்டு இருந்தாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த வழி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? என்னோட செல்லு கொஞ்சம் ரிப்பேர் தான், இருந்தாலும் காமிக்கிறேன். அந்த மண்பாதை மாதிரி தெரியுதுங்களா? அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்தில் வந்து கட்டடம் கட்டணும், அரண்மனை கட்டுறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய அகலத்தில் தான் அரண்மனை கட்டியிருக்காங்க. பானம் பறித்து இவ்வளோ அகலத்தில் தான் பானம் பறித்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஆயிரம் காலத்துக்கு முன்னாடி வந்து கட்டினனால வந்து இப்போ வந்து இடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. ஆயிரம் காலத்துக்கு முன்னாடி கட்டியிருந்தது இப்போ இல்லை. ஆயிரம் வருத்து வருஷத்துக்கு அப்புறமா என்னது? ஏ நீ சொல்லுடி, என்னடி அது? ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் காலத்துக்கு ஆயிரம் காலம் ஆயிடுச்சா அது கட்டி?
அவங்களே என்ன கமாண்ட் பண்ண ஒரு அர்த்தம் தெரியல.
சி, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டால் சொல்கிறீங்களா? வெளியில் போயிட்டாங்க ஏழு பேர் இருந்து. ஏன் அப்படி பண்ணுறீங்க? இங்கே இருக்கு, அது கட்டி ஆயிரம் காலம் ஆயிடுச்சா? ஆ, எங்கே எங்கள் அப்பா இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து தூண்டி கருப்பண்ணசாமி கோயில் கிளம்பிட்டோம். அங்கே போய் லைவ் போடுறேன். இப்போ வந்து லைவாக கட் பண்ண. ஆ லைவ்டி ஏன்டி இப்படி பண்ணுற தேவி நீ? ஆனால் வந்து ரொம்ப மோசம் தேவி. லைவ் போடுறேன்னு தான் சொன்னேன், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தூண்டி கருப்பண்ணசாமி கோயில் கிளம்பிட்டோம். பார்க்குறவங்களாம் என்னோடய சேனலை ஒரு லைக் போடுங்க. ஓகே, மூணு பேர்த்தோட கட் பண்ணியாச்சு. எனக்கு ஒரு.